நித்திரவிளை அருகே பத்து வயது சிறுமி பலாத்காரம். கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த பத்து வயது சிறுமி தாய் தந்தையரின் பராமரிப்பு இல்லாமல் தாத்தா உறவு முறையான அறுபத்தேழு வயது முதியவரின் வீட்டில் தங்கி வந்துள்ளார். அந்த முதியவர் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் சிறுமியை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். தாத்தாவின் கொடுமையை யாரிடமும் கூற முடியாமல் சிறுமி வேதனையில் தவித்துள்ளார். பின்னர் ஒரு கட்டத்தில் சிறுமி எதிர்ப்பு தெரிவிக்கவே அவளை அழைத்துக் கொண்டு அதே பகுதியில் உள்ள குழந்தைகள் காப்பகத்தில் சேர்த்துவிட்டார். அப்போது அந்த சிறுமி முதியவர் வீட்டில் தங்கியிருந்த போது தனக்கு நேர்ந்த கொடூரத்தை சக சிறுமிகளிடம் கூறி அழுதார். பின்னர் முதியவரின் செயல் முழுமையாக வெளியே தெரியவரவே இதுகுறித்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. பின்னர் குளச்சல் மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. அந்த புகாரின் அடிப்படையில் முதியவர் மீது போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.